கரூரில் நடந்த அந்த துயர சம்பவத்துக்காக அதில் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்க்க சீமானனை நேரில் அந்த அரசு மருத்துவமனைக்கு வந்து நேரில் போயிருந்த பொழுது அவரை எதிர்த்து, நீ என்ன உள்ளே போய் நீ என்ன பிடுங்க போகிற அப்படின்னு சொல்லி கேட்டு, இன்னும் அசிங்கமான கெட்ட கெட்ட வார்த்தைகள்லாம் கேட்டு அவமானப்படுத்தின. ஆனால் அதற்கு பிறகு அவர் வந்து, இல்லைண்ணா நாங்கள் உடலை கேட்டோம், அவங்க தரமாட்டேன்னு சொல்கிறாங்க, அதனால தான் வந்து எங்களுக்கு கோபம் தாங்கலை, அதனால தான் நாங்கள் அப்படி பேசிட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த இளைஞர் மன்னிப்பு கேட்டதாக ஒரு தகவல் அதுவும் வந்து இணையத்தில் பார்க்க முடிந்தது. ஆனால் உண்மையிலே எனக்கு சொல்லணும்னு தோணுனதெல்லாம் வந்து, இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து சீமானண்ணனை ஏன் வந்து இப்படி ஒரு அரசியல் எதிரியாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. உண்மையிலேயே வந்து சீமானண்ணன் ஒரு வகையில் வந்து நடிகர் vijay அவர்களுக்கு அரசியல் சொல்லி கொடுத்தவர் அப்படின்னே சொல்லலாம். பல முறை வந்து vijay வந்து சீமானண்ணன் கிட்ட போய் ஆலோசனை கேட்டதாக ஒரு தகவல் இருக்குது, எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது சீமானண்ணன் வந்து போய் பார்க்குறத இப்படி இவ்வளவு ஆரம்பத்துலேருந்தே வந்து சீமான் ஒழிக, சீமான் ஆகலாம் பெரிய இவனா, என்ன மனநிலையில் எதன் அடிப்படையில் இப்படி ஒரு கேள்விகளை நீங்கள் முன்வைக்கிறீங்க அப்படின்னு தெரியல. முதல் உங்கள் யாருக்கும் அரசியல் புரிதல் இல்லை. இந்த மாதிரி நேரத்தில் இப்படிப்பட்ட ஒரு உங்களுடைய கட்சி சார்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு துயர சம்பவம், இத்தனை உயிர்கள் போயிருக்கு அப்படின்னும் போது நீங்கள் முத முதல் கேட்க வேண்டிய கேள்வி யாரையெல்லாம் பார்த்து கேட்கணும் அப்படின்னா, உங்கள் கட்சியில் இப்போ தலைமறைவாக இருக்காங்கல்ல ஒரு முக்கியமான புள்ளிகள், அவங்களையெல்லாம் தான் இந்த கேள்விகளை எல்லாம் கேட்கணும். எப்படிடா நீங்கள் வந்து எங்கள் உங்களுடைய நலனுக்காக தானே நாங்கள்லாம் வந்தோம், தொண்டர்களை கட்சிக்காக தானே நாங்கள்லாம் வந்தோம், கூட்டத்துக்காக தானே நாங்கள்லாம் வந்தோம். அப்படி இருக்கும் பொழுது எங்களுடைய உறவுகளை பார்க்காம, எங்களை நீங்கள் நேரில் வந்து பார்க்காம, ஆறுதல் சொல்லாமல், எங்களுடைய கூட இல்லாமல் இந்த மாதிரி நேரங்களில் நீங்கள் எங்கடா போனீங்க அப்படின்னு சொல்லி அவங்கள பார்த்து நீங்கள் அவங்களைய தான் கேள்வி கேட்கணும். அதை விட்டுட்டு சீமான் மலைகளின் மாநாடு நடந்துட்டு இருந்த அந்த மேடையிலேயே இருபது பேர்கிட்ட இறந்துட்டாங்க அப்படின்ற அந்த தகவல் கேட்ட மாத்திரத்திலேயே, அந்த தலைப்புச் செய்தி கேட்ட மாத்திரத்திலேயே அவர் அதே மேடையிலேயே இரங்கல் தெரிவித்ததோடு இல்லாமல் இன்னைக்கு அடுத்த நடவடிக்கையாக வந்து நேர்லேயே வந்திருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது நேரில் வந்து அவரை பார்த்து நம்ம வந்து உண்மையிலேயே வணங்க தான் செய்யணும். ஏன்னா வந்து துயரத்தில் நம்ம கூட இருக்கிறவன் தான் உண்மையான நம்ம மீது அக்கறை இருக்கக்கூடிய மனிதன். அப்படி இருக்கும்போது அவர் வந்து இதை நினைச்சிருந்தால் இப்படிப்பட்ட இந்த அரசியல் சூழல்ல வந்து இதை ஒரு அரசியலாக மாற்றி இருக்க முடியும், அரசியலாக பேசியிருக்க முடியும்.
ஆனாலும் vijay இப்படிப்பட்ட ஒரு நிலைமையை எதிர்பார்த்திருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி தான் அவர் வந்து அறிக்கையை வெளியிட்டார். vijay கூட இப்படிப்பட்ட ஒரு துயர சம்பவம் நடக்கும்னு அவர் நிச்சயமாக எதிர்பார்த்திருக்கவே மாட்டார். அதுவும் அரசியலுக்கு புதிதாக வந்த ஒரு ஒரு நபர் வந்து நிச்சயமாக இப்படிப்பட்ட ஒரு சூழலை எதிர்பார்த்திருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி தான் சீமானனை வந்து அறிக்கையை வெளியிட்டிருந்தார். பத்திரிகை செய்தி தொடர்பாளர் சந்திப்புலையும் அதை தான் வந்து சொல்லியிருந்தார். அவர் பல முறை வந்து சீமானனை, எனக்கு தெரிஞ்சு வந்து தமிழக அரசியல்ல தமிழர்களாக இருக்கக்கூடிய யார் பாதிக்கப்பட்டாலும், எதிரிகளாக இருந்தாலும் துரோகிகளாக இருந்தாலும், முதல் முதல் அவர்கள் பாதிக்கப்படும் பொழுது அவர்களுக்கு முதல் ஆதரவு குரல் எங்கிருந்து வருதுன்னா சீமானன் கிட்ட தான் வருது. இதே நீங்க பார்த்தீங்கன்னா சீமானனை வந்து பல முறை எதிர்த்து பேசியிருக்காரு சவுக்கு சங்கர் அவர்கள். ஆனால் சவுக்கு சங்கர் அவர்களுடைய வீட்டில் கழிவு நீர் கொட்டப்பட்டு அப்படி ஒரு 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 அசிங்கப்படுத்தப்பட்ட பொழுது அவரை வந்து அத்தனை அவருடைய தாயாரெல்லாம் வந்து அவ்வளவு ஒரு துன்பத்துக்கு ஆளான பொழுது முதல் ஆளாக சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக குரல் கொடுத்தவர் சீமானன் தான். இந்த மாதிரி இன்னும் பல செயல்களில் வந்து பாதிக்கப்பட்டவர்கள், வைரமுத்து அவர்களுக்காக முதல் முதல் குரல் கொடுத்தவர் சீமானன் தான். அவர் வைரமுத்து சார்ந்திருக்கக்கூடிய திராவிட கட்சிகளே அவருக்காக பேசல. அப்படி இருக்கும் பொழுது அதே மாதிரி வந்து மாதேஷ் மாதேஷ் வந்து நீங்க பார்த்துருப்பீங்க, அவர் வந்து ஒரு ஆதவன் தொலைக்காட்சியில ஆதவன் செய்தி ஊடகத்துல இருக்கக்கூடிய மாதேஷ் அவர்கள் வந்து அவர் வந்து ஒரு கையூட்டு வாங்கினாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய காணொலி வெளியில வந்த பொழுது கூட, ஆனால் அதற்கு முன்னாடி மாதேஷ் பல நேரங்கள்ல சீமானனை எதிர்க்க தான் செஞ்சிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல கூட சீமானனை மாதேஷுக்கு ஆதரவாக நின்று மாதேஷுக்கு பேட்டிலாம் கொடுத்தாரு. இதுதான் அவருடைய பண்பு. இதுதான் நாம் தமிழர்ல அவரு நாம்தமிழர் உடன்பிறப்புகளை உறவுகளை உருவாக்கின விதம் அப்படிங்கிறது. யாரையும் எதிர்க்காத, யாரையுமே வந்து அவமதிக்காத, எல்லாரையும் பணிவன்போடு பார்க்கக்கூடிய, பண்போடு, பரிவோடு, அன்போடு, நேசத்தோடு, அக்கறையோடு பார்க்கக்கூடிய பண்போடு வளர்க்கப்பட்டவர்கள் தான் நாம் தமிழர்கள். அந்த ஒரு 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 வளர்ப்புல வளர்ந்த பிள்ளைகள் அப்படின்றதுனால தான் இன்னைக்கு வரைக்கும் வந்து சீமானெல்லாம் ஒரு ஆளே கிடையாது அப்படின்னு நீங்கள்லாம் வந்து விமர்சனம் செய்த பிறகும் கூட இதுவரை சீமானனே செய்தி தொடர்பாளர் சந்திப்புல சொல்லியிருப்பார், இதெல்லாம் சின்ன பசங்க பேசுற பேச்சு அப்படின்னு கடந்து போகணும் அப்படின்ற அந்த ஒரு மாண்பை அவரு நாம் தமிழர்ல இருக்கக்கூடிய எல்லாருக்கும் கற்றுக் கொடுத்திருக்கிறார். அந்த ஒரு மாண்போடு தான் இன்னைக்கு வரைக்கும் நாம்தமிழர்ல இருக்கக்கூடிய எல்லா பிள்ளைகளும் பயணிச்சுட்டு இருக்காங்க.
அதே மாண்பு பிள்ளை அவர் அவர் கற்றுக் கொடுத்த பிள்ளைகளே பின்பற்றும் பொழுது அந்த மாண்பை கற்றுக் கொடுத்த அவர் எப்படி இருப்பார்? அந்த ஒரு அடிப்படையில தான் இன்னைக்கு வரைக்கும் சீமான் வந்து விஜயை தனிப்பட்ட முறையில எதிரியா பார்க்கவே இல்லை. சீமானண்ண விஜயை இன்றைக்கும் தம்பியாக மட்டும்தான் பார்க்கிறார். ஆனால் vijay வந்து தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒன்று அப்படின்னு மேடையில பேசின அந்த பேச்சு முழுக்க முழுக்க vijay தமிழ் தேசியத்தை மட்டும்தான் ஆதரிச்சு வருவாரு அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த எதிர்பார்ப்பு பொய்யாய் போன அந்த இடத்துல தான் சீமானண்ண எதிர்க்கவே தொடங்கினார். அப்போ கூட வந்து சீமானண்ண விஜயை தனிப்பட்ட முறையில எந்த தாக்குதலும் நடத்தவே கிடையாது. ஆனா நீங்க சீமானெல்லாம் ஒரு ஆளா, அவனா இவனா, என்ன பேச்சு, அவ்வளவு தரக்குறைவாக அவ்வளவு மரியாதை குறைவாக பேசிய பொழுதும் இதெல்லாம் சின்ன பசங்க பேசுற பேச்சு, கடந்து போக கத்துக்கணும் அப்படின்னு தான் சொன்னார். அதை அந்த ஒரு அடிப்படை புரிதல் நம்ம எல்லாருக்குமே வேணும். அந்த காணொலியை நான் பார்த்தப்ப எனக்கு அவ்வளோ வலியா இருந்துச்சு. தயவு செஞ்சு ஒரு புரிதலோட நடந்து கொள்ளுங்க. அரசியல் புரிதல் ரசிகர்களாக மட்டுமே வந்து ஒரு விஜயை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு தலைவனாக அல்லது ஒரு கட்சி தொண்டனாக நீங்களே இன்னும் உருமாறவும் இல்லை, உங்க கட்சி தலைவராக இருக்கக்கூடிய விஜயும் உங்களை உருமாத்துற வேலையை இது வரைக்கும் செய்யலை. உள்ளபடி பார்த்தால் ஒரு தலைவன் ஒரு தொண்டனுக்கு, ஏன்னால் அவர் கட்சி இது வரைக்கும் ரசிகர் ரசிகர் எப்படி வேணா இருந்துட்டு போவான், ரசிகன் இப்படிதான் இருப்பான் அப்படின்றத வந்து ஒரு ஒரு திரையில அவரே உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கணும். அதையுமே வந்து இது வரைக்கும் சொல்லி கொடுக்கல. சரி பரவாயில்ல அப்படின்னு விட்டாலுமே ஒரு அரசியல் கட்சியாக வந்த பிறகு ஒரு பொது இடத்துல எப்படி நடந்துக்கணும், யாருக்கிட்ட எப்படி பேசணும், இதே கேள்வியை வந்து சீமானண்ணனை பார்த்து கேட்கக்கூடிய கேள்வியை ஏன் இதே வந்து திமுகவினர் தான் திமுகவினர் சார்ந்த வந்த அமைச்சர்கள் வந்த பொழுதெல்லாம் ஏன் நீங்க கேட்கல? ஏன் அதே போல வந்து முதலமைச்சர் வந்தார், துணை முதலமைச்சர் வந்தார், ஏன் அப்பெல்லாம் கேட்கல? அப்பெல்லாம் யாரும் எதிர்க்கல? ஏன் அப்பெல்லாம் யாரும் எதிர்த்து கோஷம் போடலை? அது என்ன சீமானண்ணனை பார்த்தா ஒருத்தன் நல்லவனா அமைதியா சரி பரவாயில்ல எல்லாரையும் நேசிக்கக்கூடியவனா இருந்தால் அவளை நீங்க வந்து எவ்வளோ வேணா திட்டுவீங்க, எவ்வளோ வேணா விமர்சனம் பண்ணுவீங்க. ம் அதாவது அடிச்சா திருப்பி அடிக்கிறவங்க கிட்ட ஐயோ சாமின்னு அடங்கி போகும், அடிச்சாலும் சரி பரவாயில்ல நம்ம உறவுகள் தானே அப்படின்னு போறவங்க கிட்ட நம்ம திமிரி எழுந்து பெரிய அப்படியே நம்ம பெரிய நம்மளோட பந்தாவெல்லாம் காமிப்போம். ஆ என்ன மனநிலை இதெல்லாம்? சக மனிதனை நேசிக்க பழகக்கூடிய அந்த ஒரு மாண்பை கற்றுக்கொண்டவர்கள் தான் நாம்தமிழர் உறவுகள் அப்படின்றதுனால மட்டுமே தான் வந்து இந்த நிமிடம் வரைக்கும் கடந்து போயிட்டு எல்லாத்தையுமே வந்து சரி பரவாயில்ல நம்ம உறவுகள் தானே, ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் புரிஞ்சுப்பாங்க, ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நிச்சயமா அவங்களுக்கும் நம்மளுடைய இந்த தமிழ் தேசியம்னா என்ன, தமிழ் தேசியத்தில் எதனால வந்து நாம வந்து வீழ்த்தப்பட்டோம், யாரால வீழ்த்தப்பட்டோம், எந்த இடத்துல நமக்கு துரோகம் நடந்தது, ஏன்னா திராவிடத்தால் தான் வீழ்ந்தோம்னு ஒரு புத்தகமே இருக்கு. முடிஞ்சா தயவு செய்து வந்து அந்த புத்தகத்தை வாங்கி படிக்க பாருங்க.
அதனால எல்லாம் தெரிந்த காரணத்தினால மட்டும்தான் தமிழ் உறவுகளாக இருக்கக்கூடிய இவர்களை நாம் வெறுக்கக்கூடாது அப்படின்ற காரணத்தினால தான் இன்னைக்கு வரைக்கும் வந்து உறவுகளாக இருக்கக்கூடிய உங்களை யாருமே விமர்சனம் பண்ணாமல் கடந்து போய் கொண்டிருக்கிறார்கள் நாம்தமிழர் உறவுகள். நீங்க அந்த இடத்துல அத்தனை பேர் சீமானனை சுத்தி அந்த காணொலியில பார்த்தா தெரியும், அத்தனை பேர் கூட்டமா இருந்தாங்க. எவ்வளோ நேரம் ஆகும்? ஆனால் யாராவது ஒரு வார்த்தை உங்களை திருப்பி பேசியிருப்பாங்களா? அதுதான் மாண்பு. அவர் கற்றுக் கொடுத்த மாண்பு அப்படிங்கிறது அதுதான். அதனால வந்து தவெக உறவுகள் தயவு செஞ்சு வந்து புரிதலோட நடந்துக்குங்க. உங்ககிட்ட திரும்ப திரும்ப சொல்றதுன்னா, ஒரு அரசியல்னா என்ன? நான் அன்னைக்கு கூட வந்து ஒரு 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 தோழிகிட்ட பேசிட்டு இருந்தேன். அவங்க வந்து தவெகவை பத்தி என்கிட்ட வந்து நிறைய கேள்விகள் கேட்டாங்க. நான் கேட்ட கேள்விக்கெல்லாம், அவங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்லிட்டு திரும்ப அவங்கள பார்த்து நான் திரும்ப சில கேள்விகள் கேட்டேன். அந்த கேள்விகளுக்கு அவங்களுக்கு பதில் சொல்ல தெரியல. அவங்க சொல்றாங்க, நான் நியூஸே பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. செய்திகளையே பார்க்காத நீங்க எப்படி வந்து அரசியல் பேசுவீங்க? குறைந்தபட்சம் அடிப்படை அறிவாக இருக்கக்கூடிய அன்றாடம் வரக்கூடிய செய்திகளையாவது நம்ம பார்க்கணும். இது ரொம்ப முக்கியம். நீங்க வந்து ஒரு ஒரு ஊடகத்துல போயிட்டு, ஒரு சமூக வலைதளங்கள்ல போயிட்டு அன்றாடம் நடக்கக்கூடிய செய்திகளை நீங்க பார்க்கல அப்படின்னாலுமே கூட பரவாயில்ல, குறைந்தபட்சம் அன்னைக்கு காலையில எந்திரிச்ச உடனே ஏழு மணிக்கு தலைப்பு செய்தியில என்ன போடுறாங்க, ஒரு அரை மணி நேரமாவது உட்கார்ந்து செய்திகளையாவது பார்க்கணும். அந்த செயலை கூட நாம செய்யறது கிடையாது. யார் முதலமைச்சர், யார் துணை முதலமைச்சர், யார் அமைச்சர்கள், யார் எந்த துறை அமைச்சர், ஊராட்சினா என்ன, நகராட்சினா என்ன, எந்த அடிப்படை புரிதலுமே நமக்கு இருக்காது. ஆனால் நம்ம வந்து வந்த உடனே அரசியலுக்கு வந்துருவோம். அரசியலுக்கு வந்த உடனே அரசியல் பத்தி கண்ணா பின்னான்னு யாரை எப்படி வேணாலும் விமர்சனம் பண்ணுவோம். பதிலுக்கு நம்மளை யார் யார் விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சா அவங்கள அசிங்க அசிங்கமா திட்ட ஆரம்பிப்போம். இது என்ன மனநிலை? ம் அந்த தோழிகிட்ட நான் அதான் கேட்டேன், நீங்க தயவு செய்து போயிட்டு வந்து அரசியல் பற்றின ஒரு புரிதலோட இருங்க. நான் நாம் தமிழருக்குள்ள வந்த பிறகு முதல்ல தெரிஞ்சது திராவிடம்னா என்ன, ஆரியம்னா என்ன, தமிழ் தேசியம்னா என்ன, நடக்கக்கூடிய ஆட்சி பத்தியும் இருக்கக்கூடிய திமுக பத்தியும் அதிமுக பத்தியும் விடுதலை சிறுத்தைகள் பத்தியும் நாம் தமிழரை பத்தியும் இதுல இருந்து நாம்தமிழர் எப்படி மாறுபட்டு நடந்துக்கிறாங்கன்றதை பத்தியும் இத்தனை தகவல்களையும் திரட்டி ஒவ்வொரு தடவையும் அண்ணன் வந்து செய்தியாளர் சந்திப்புல பேசுற அந்த பேச்சுக்களை எல்லாத்தையும் பார்த்து, அதே மாதிரி அவருடைய மேடை பேச்சுகள், அவர் அங்கங்க மாநாடுகள் போடும் போதெல்லாம் அது ஒன்று ஒரு மணி நேரத்துல இருந்து நாலு மணி நேரம் வரைக்கும் உட்கார்ந்து அதை எல்லாத்தையும் பொறுமையா பார்த்து கத்துக்கிறோம், அரசியல் தெரிஞ்சுக்கிறோம், அரசியல் அடிப்படை புரிதலாவது நமக்கு குறைந்தபட்சம் வேணும். எதுவுமே இல்லாம ஒரு ஒரு திரையில ஒரு நடிகனை பார்க்குற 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 என்ன என்ன ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்குற மாதிரி அப்படியே டிக்கெட்டை கிழிச்சு போட்டு ஏன்னு கத்துறதுன்னு நினைச்சிட்டு இருக்கோமா? அரசியல் அது கிடையாது. அரசியல் வந்து அது இதற்கெல்லாம் அப்பாற்பட்டது. குறைந்தபட்சம் நம்ம வார்டில் யாரு கவுன்சிலர்னாவது நமக்கு தெரியணும். அரசியல் பற்றின புரிதலோடு வாங்க, என்ன நடக்குதுன்னு பாருங்க. இது எதுவுமே தெரியாம சீமானனை திட்டுறதெல்லாம் வந்து எனக்கு பார்க்கும்போது வந்து பரிதாபமாக தான் இருந்துச்சு. யாரை எதிர்க்கணுன்ற ஒரு அந்த அடிப்படை புரிதல் கூட இல்லாம சம்மந்தமே இல்லாத ஒருத்தரை நம்ம எதிர்த்துட்டு இருக்கோம். இந்த தகவல்கள் எல்லாம் பதிவு பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு. தயவு செய்து தவெகவில் இருக்கக்கூடிய உறவுகள் இப்போ உங்க உங்களை காப்பாத்துறதுக்குன்னு வந்து மேடையில நின்னாங்களே, vijay கூட நாலு முக்கியமான புள்ளிகள் நின்னாங்களா, அவங்கெல்லாம் எங்க போனாங்க? அவங்கள பத்தி யாராவது கேள்வி கேட்டீங்களா? அவங்கெல்லாம் எங்க போனாங்க அப்படிங்கிறத பத்தி? ஏ? குறைந்தபட்சம் அவர்களை எதிர்த்தாவது ஒரு கோஷம் போட்டீங்களா? vijay விடுங்க, vijay தான் நம்ம வந்து மனப்பூர்வமா ஏத்துக்கிட்டோம் அப்படின்ற ஒரு மனநிலையில இருக்கீங்க. அதுவுமே வந்து இன்னும் கொஞ்ச நாள் போனதுக்கப்புறம் அரசியல் புரிதல் வரும்பொழுது உங்களுடைய மனநிலையில என்ன மாதிரியான மாற்றம் வரும் அப்படின்றத சொல்ல முடியாது. ஆனால் குறைந்தபட்சம் vijayக்கு யாரெல்லாம் இந்த ஸ்கிரிப்ட் எல்லாம் எழுதி கொடுத்தாங்களே, இந்த இடத்தில் கத்த வேண்டும், இந்த இடத்தில் வந்து எல்லா தொகுதிக்கும் vijay தான் வருவார் அப்படின்னு பேசணும் அப்படின்லாம் எழுதி கொடுத்தாங்கல்ல, இந்த சினிமாவில் ஸ்கிரிப்ட் எழுதுற மாதிரி எழுதி கொடுத்தாங்கல்ல, அந்த எழுதி கொடுத்தவங்களாம் எங்க போனாங்க? ஏன் அதை கேட்கல நீங்க? இவ்வளவு ஆதங்கப்பட்டீங்கல்ல, சீமானண்ணன் வரும்போது என்ன புடுங்க போனேன்னு கேட்டீங்கல்ல, அவன்லாம் என்ன புடுங்கிட்டு இருக்கான்னு யாராவது கேட்டீங்களா? போங்க, போய் தயவு செஞ்சு அங்க கேளுங்க, உங்களுடைய ஆதங்கத்தை அங்க வெளிப்படுத்துங்க. உங்க கட்சிக்காரங்க குறைந்தபட்சம் அந்த அடிப்படை புரிதலோடு அந்த அரசியல் புரிதலாவது வச்சுக்கோங்க. சம்பந்தமே இல்லாம எல்லாரும் விமர்சனம் பண்ணா நீங்களும் விமர்சனம் பண்ணுவீங்களா? ஏன் கத்துறோம்னு தெரியாது. எப்படி சினிமாவுக்கு போனா ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்துட்டு ஏய் தலைவன் வந்துட்டான்டா அப்படின்னு ஏன் கத்துறோம், எதுக்கு கத்துறோம், என்னத்தை பண்றோம், சுத்தி முத்தி நம்மளுக்கு சுத்தி இருக்கவங்களுக்கு நாம கத்துறதுனால பாதிப்பு வருமா, இந்த மாதிரியான அடிப்படை புரிதலே இல்லாம அங்க சினிமாவில உட்காந்து கத்திட்டு இருக்கீங்களே, அதே மாதிரி இங்கேயும் வந்து அரசியலுக்காக கத்தலாம்னு நினைச்சிட்டு இருக்காதீங்க. அரசியல் வேறு, திரை அப்படிங்கிறது வேறு. திரையில் பார்த்த ஒரு ஒரு ஒருவனை வந்து தலைவனாக ஏற்று சரி ஏத்துட்டு போங்க, அது உங்களுடைய சொந்த விருப்பு வெறுப்பு பொறுத்தது, அதுல வந்து விமர்சனம் பண்றதுக்கு இல்லை. ஆனால் குறைந்தபட்சம் அந்த தலைவனை தலைவனை இயக்கக்கூடிய பின்புலத்திலிருந்து இயக்கக்கூடியவர்களாவது என்ன பண்றாங்கன்ற, அவங்கெல்லாம் எங்க போனாங்கன்ற அந்த ஒரு கேள்வியாவது போய் கேளுங்க. யாரை கேள்வி கேட்கணும்னு தெரியாது, சும்மா யார் மேலேயாவது வெறுப்பை கொட்டிக்கிட்டே இருப்பீங்களா? எதுக்கு விமர்சனம் பண்றேன்றது தெரியாது. தமிழ் தேசியம்னா என்னன்னு தெரியுமா? திராவிடம்னா என்னன்னு தெரியுமா?
தயவு செய்து அந்த ஒரு புரிதலுக்கு வாங்க. வந்த பிறகு வந்து போய் வந்து சீமானண்ணனெல்லாம் எதிர்க்கலாம். சரியா? நான் நான் இன்னொன்று கூட முக்கியமாக சொல்கிறேன். சீமானண்ணன் பேசுவதை அன்னைக்கு ஒரு ஒரு அதே தோழி தான் சொல்கிறாங்க, அவர் கத்தி கத்தி பேசுகிறாரு, கத்தி பேசினாலே எனக்கு பிடிக்காது அப்படிங்கிறாங்க. கத்தி பேசினாலே, அதாவது என்னன்னா சாஃப்டா அப்படியே வந்து அன்போட அக்கறையா சொல்றவங்க எல்லாம் நல்லவங்கன்னு நினைக்கக்கூடிய அந்த மனநிலை இருக்குல்ல, அதுவே ஒரு அடிப்படை பிழை. ஒருத்தன் திட்டான்றதுக்காகவே அவன் கெட்டவன் நினைக்கிறோம் தெரியுமா, அதை விட அடி முட்டாள்தனம் எதுவுமே கிடையாது. நம்ம அப்பா அம்மாலாம் நம்மளை திட்டி அடிச்சு கண்டிச்சு தான் வளர்த்தாங்க. அப்படிலாம் வளர்த்ததுனால தான் நம்ம ஓரளவுக்காவது நல்லவங்களா இருக்கோம். அதை தான் சீமானனும் மேடையில பண்ணிட்டு இருக்காரு. எங்க கண்டிக்கணுமோ அங்க கண்டிக்கணும். ஒரு அழகான பொன்மொழி சொல்லுவாங்க தெரியுமா, முருங்கையை ஒடிச்சு வளர்க்கணும், பிள்ளையை அடிச்சு வளர்க்கணும்னு. சீமானன்னா அதை தான் எங்களை எங்க நாம்தமிழர் எல்லாரையும் அப்படிதான் உருவாக்கிட்டு இருக்காரு. அப்படி உருவாக்குனதனோட விளைவு தான் நாம்தமிழர் பிள்ளைகள் இன்னைக்கு வரைக்கும் மாண்போட கடந்து போகிறாங்க. எந்த இடத்துலயாவது நாம்தமிழர் இதுவரை நடத்தின ஏதாவது ஒரு மாநாட்டுல, ஒரு பொதுக்கூட்டத்துல, ஒரு திரு தெருமுனை கூட்டத்துல ஒரு சின்ன அராஜகம் நடந்தது, ஒரு சின்ன பொது சொத்துக்கு ஒரு சின்ன சேதங்கள் விளைவி விளைவிக்கப்பட்டது அப்படின்னு ஏதாவது ஒரு சின்ன எடுத்துக்காட்டை காட்ட முடியுமா? சேரை தூக்கிட்டு ஓடினாங்க, வாழை மரத்தை பிடுங்கினாங்க, எதையாவது காட்ட முடியுமா? ஏன் வளர்ப்பு அந்த மாதிரி. அதனால யாரை எதிர்க்கிறோம், ஏன் எதிர்க்கிறோம், எதிர்ப்பதனால என்ன விளைவுகள் உருவாகும், எதிர்க்கிறது சரியா தவறா, எங்க எதிர்க்கணும் அப்படிங்கிறதுக்கான அந்த அந்த அடிப்படை புரிதலே வேணும். நீங்க சீமானை எதிர்க்கக்கூடிய, பொதுவா உங்களுக்குன்னு மட்டும் இல்லை, தாவேக்காவில பயணிக்கக்கூடிய உறவுகளுக்கு மட்டும் இல்லை, நீங்களாம் உறவுகள் தான், நீங்க ஒன்றும் எதிரிகள் கிடையாது, உறவுகள் தான். உங்களுக்கு அதான் பணிவோட சொல்லிக்கிறோம். என்னன்னா, சீமானண்ணன் பேசுறத தயவு செய்து ஒரு ஒரு மணி நேரமாவது உட்கார்ந்து கேளுங்க. ஒரு தலைவன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. உட்கார்ந்து கேளுங்க. இதை கேட்கும் போதே வந்து கீழே நிறைய பேர் கமெண்ட்ஸில் கழுவி ஊற்றுவீங்க, நல்லா தெரியும். பரவாயில்ல, நீங்கள் என்ன வேணால் பண்ணிட்டு போங்க. ஆனால் இருப்பதை இருப்பதாக சொல்வதுதான் நாம்தமிழர். இந்த கருத்துக்களை எல்லாம் சொல்லணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. தயவு செய்து மாற்றிக்க பழகுங்க. முட்டாள்களாக பிறப்பது தவறுகள்ல, முட்டாள்களாகவே இருப்பது தான் தவறு. நமக்கு அரசியல் தெரியணும், வரலாறு தெரியணும், கடந்த காலங்கள் தெரியணும். தமிழன் வந்து எத்தனை மாண்போடு வாழ்ந்த ஒரு இனக்கூட்டம் அப்படிங்கிறது தெரியணும். தமிழனுக்கு இதுவரையில் இந்த வரலாற்றில் இழைக்கப்பட்ட அத்தனை துரோகங்களும் தெரியணும். எவனெல்லாம் முதுகுல குத்தனான்றது தெரியணும்.
எவன் நல்லவன், எவன் கெட்டவன், எவன் அப்படியே நாக்குல தேன் வச்சுக்கிட்டு, அதான் சொல்றீங்களே, கத்தி பேசினாலே பிடிக்காது, அன்பா அப்படியே அக்கறையா இந்த நாய்க்குட்டியை தடவி கொடுக்குற மாதிரி தடவி கொடுத்து தடவி கொடுத்து முதுகுல குத்துறவனை தான் நம்புவீங்க. அந்த மாதிரி ஆட்களை தான் நம்புவீங்க. ஒருத்தன் அதட்டி கண்டிச்சு இதை இப்படிதான் செய்யணும்னு சொன்னா உடனே அவன் கெட்டவன், உடனே அவன் ஒழிக, அவன்லாம் ஒரு ஆளு அப்படின்னு பேசுவீங்க. என்ன மனநிலை? மாறுங்க, இனிமேலாவது மாறுங்க, இனிமேலாவது வரலாற்றை தேடுங்க, இனிமேலாவது வந்து அரசியல் புரிதலோடு வாங்க, கட்சிகள் பற்றின வரலாறுகளை தேடுங்க. இந்த விடுதலை அடைந்த பிறகு இந்த தமிழ்நாட்டில் விடுதலை அடைந்த காலகட்டத்திலிருந்து இன்று வரை தமிழன் எப்படி வந்து வாழ்ந்துட்டு இருக்கான், தமிழனுக்கு என்ன மாதிரியான துரோகங்கள் இழைக்கப்பட்டிருக்கு, உலகம் முழுக்க தமிழன் எப்படி வஞ்சிக்கப்பட்டிருக்கான், தன்னுடைய சொந்த நிலத்தில் தமிழன் எப்படி வஞ்சிக்கப்பட்டிருக்கான், இன்னமும் தன்னுடைய சொந்த நிலத்தில் தமிழன் அகதியா வாழ்ந்துட்டு இருக்கான், இந்த தகவல்களை எல்லாம் தேடுங்க. எது கொள்கை, யாரு கொள்கை தலைவர், கொள்கை தலைவர் பிம்பத்தெல்லாம் உடைச்ச பிறகு திரும்பவும் உங்க தலைவர் வந்து இவர் தான் எங்க கொள்கை தலைவர் அப்படின்னு கூட்டு வந்தாரு. கூட்டிட்டு வந்த அந்த கொள்கை தலைவருடைய வரலாறை படிங்க. அதையெல்லாம் படிச்சு பார்த்தீங்கன்னா நீங்களே அந்த தலைவர்களை தூக்கி போட்டுருவீங்க. ஏன்னா அந்த தலைவர்களுடைய வரலாறு அப்படிப்பட்டது. இதையெல்லாம் தான் சீமான் மேடைக்கு மேடை சொல்லிட்டு இருக்காரு. படிங்க, தெரிஞ்சுக்கோங்க. நாம்தமிழர். நன்றி.